இன்னைக்கு அநியாயம் சபைக்குள்ள, இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள எப்படி கர்த்தர் அருவருக்கிற காரியம் இருக்கிறதோ அதே மாதிரி கர்த்தர் அருவருக்கிற காரியங்கள் சபைக்குள்ளேயும் வர தொடங்கிருச்சு. இந்த கொரோனா காரியம் வந்துச்சே, நாங்கள் சொல்லும்போது ஒரு சிலர் ஒரு சிலர் நிறைய பேர் நாங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கொரோனா வந்தபோது சபைகளெல்லாம் அடைக்கப்பட்ட போது ஏன் இப்படி நடந்தது, சபை அடைக்கப்பட்டிருக்க கூடாது, கொரோனாவை சபை ஜெயித்திருக்க வேண்டும். ஏன்னா கொரோனாவை ஜெயிக்கிற வல்லமை சபைக்கு மட்டும்தான் உலகத்தில் இருந்துச்சு. ஏன்னா கொரோனாவுக்கான மருந்து நம்மகிட்ட மட்டும்தான் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்துவின் காயங்களால் குணமானோம்னு இருக்கு. அப்ப கொரோனாவையும் குணமாக்குற வல்லமை இயேசு கிறிஸ்துவின் காயங்களுக்கு உண்டு. அப்படி வச்சுக்கிட்டு நம்ம இருந்தோம். அதையும் தாண்டி சபை மூடிருச்சு. அப்ப என்ன சொன்னாங்க எல்லாரும்? கொரோனால சபை மூடின உடனே அது வைரஸ், அதனால மூடுச்சு. எல்லாரும் மூடுவாங்க, எகிப்து முழுவதும் வாதை வரும், அது இஸ்ரவேல் இருந்த கோசேன் நாட்டில் மாத்திரம் வராது. நெருப்பு தூக்கி போடுறவனை கூட சாப்பிட்றோம், ஆனா உள்ள நிற்கிற தேவ ஜனங்களை அது சாப்பிடாது. அதுதான் கர்த்தர் நமக்கு பண்ணியிருக்கிற வாக்குத்தத்தம். அப்ப ஏன் மூடுச்சு? கர்த்தர் கொரோனாவில் எல்லாத்தையும் அடைக்கணுங்கிற பிளான் இருக்குதோ இல்லையோ, கர்த்தர் அனுமதி கொடுக்காம சபையை அடைக்கிற அதிகாரம் கொரோனாவுக்கு கிடையாது, பிசாசுக்கே கிடையாது, யாருக்கும் கிடையாது. எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சாரும், எப்பேற்பட்ட அர்சாஷ்டா மன்னனாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட ஆமானாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்ப முடியாது கர்த்தர் அனுமதி கொடுத்தால் ஒழிய. அப்ப சபை ஏன் மூடுச்சு? உலகளாவிய அத்தனை சபையும் ஏன் கர்த்தர் மூட அனுமதி கொடுத்தார்? சபைகளுக்குள்ளே காணப்பட்டதான் அருவருப்புகள், சபைகளுக்குள்ளே ஓரின சேர்க்கை, சபைகளுக்குள்ளே ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஆணுக்கும் ஆணுக்கும் கல்யாணம், பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணம், சபைகளுக்குள்ளே உட்கார வச்சு பூனைக்கும் நாய்க்கும் கல்யாணம், சபையில் நிர்வாண கல்யாணம், சபைக்குள்ளே உட்கார வச்சுக்கிட்டு எல்லா விதமான அருவருப்பு, மதுபானம் விநியோகம் பண்ணுறது, என்னென்ன கேடு இருக்குதோ எல்லாத்தையும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பண்ணான். அந்தந்த நாட்டில் அவன் சபைக்குள்ளே என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணான். ஒரு போதகர் என்னிடத்துல கேட்டார், எல்லா சபையிலையும் இருக்குது, நீங்கள் எங்கள் சபையில் அப்படி ஒன்றும் இல்லையே, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதம், எல்லா நாட்டிலையும் ஓரின சேர்க்கை கிடையாது. சில நாடுகளில் சபைகளுக்குள்ளே அரசியல் சண்டை, சபைகளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஜாதி பெருமை, பணப்பெருமை, சபை கர்த்தரை விட்டு ரொம்ப தூரம் போயிருச்சு. போயிருச்சுன்றதே சபைக்கு தெரியாது, அதான் பிரச்சனை. சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எல்லா அக்கிரமும், சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வட்டி கொடுறான், விசுவாசிக்கிட்ட வட்டி கொடுக்குறான். சில சபையில் ஊழியக்காரனே வட்டிக்கு வாங்குறான் விசுவாசிக்கிட்ட. சபை என்கிற இடம் என்ன? ஏதோ ட்ரெடிஷ்னல் பேஸா வந்துட்டு போகிற இடமா? இது தேவனை சந்திக்கிற இடம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுகிற இடம். இங்க மற்ற எதற்கும் இங்க இடம் கிடையாது. சபை வியாபார ஸ்தலம் இல்லை. It is not on a commercial site.
It is in a spiritual sight. தேவனை பார்ப்பதற்கு தான் இங்கே வர வேண்டும். இங்கே வந்து உக்காந்துக்கிட்டு செல்போனை தோண்டிக்கிட்டு இருக்கிறது, இங்கே வந்து ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருப்பார், பின்னாடி உட்காந்துக்கிட்டு எஸ்எம்எஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கிறது, இங்கே உட்காந்து அப்படியே குனிஞ்சி ஃபோன் பேசுறது, சர்ச்சுக்குள்ளே இருக்கிற என்ன விஷயம், சபைக்குள்ளே உட்காந்து பேசுறது, இதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் அக்கிரமம் இல்லையா? இதுவே பழைய ஏற்பாட்டு சபை ஆசாரிப்பு கூடாரத்துக்குள்ளே பண்ணால் கர்த்தர் அடிப்பார்னு இருக்கு. அந்நிய அக்கினி உள்ளே வந்தால் கர்த்தர் அடிப்பார்னு இருக்கு. இவ்வளவும் செய்வீங்க, சபைக்கு நேரத்துக்கு வரவே மாட்டீங்க. அசட்டை வரும்போதே சொல்றது இன்னும் செய்தி ஆரம்பிச்சிருக்காது, பொறுமையாக போவோம். இதெல்லாம் அசட்டை இல்லையா? வந்த உடனே நல்ல இடமா தேடி சாஞ்சி உக்கார்றது. ஆராதனையில் கண்ணை மூடுனா ஆத்மாவே கர்த்தரை சோத்துறது தான் கண்ணை திறக்கிறது. ஆத்மாவே ச கர்த்தரை சோத்துறீங்கிறது என்னமோ அலாரம் மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. கடைசியாக எழுப்புறதுக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். என் ஆத்மாவேன்னு இப்படி முழிக்கிறான், முடிஞ்சிருச்சா? இதை விட அவுட்ஸ்டாண்டிங் மெம்பர் கொஞ்சம் பேர் இருப்பான். மனைவி பிள்ளைகளை கொண்டு வந்து விட்டுட்டு நான் உன்னை எட்டரை மணிக்கு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு டீ கடையில் உட்காந்து டீ குடிக்கிறது. அப்புறம் உனக்கெல்லாம் எதுக்கு சபை? ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் பார்த்தார். சபைக்குள்ள நிர்விசானம், சொல்ல முடியாத அருவருப்பு சபைக்குள்ள. இங்கே உட்காந்துக்கிட்டு எஸ்எம்எஸ் அனுப்புறான், வந்துட்டியா? அது அங்கிருந்து திருப்பி அனுப்புது, வந்துட்டேன், நீ எங்க இருக்க? அவன் போடுறான், திரும்பி பாரு. ஏண்டா சபைக்கு திரும்பி பார்க்கவா வந்திய? சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அநியாயம். சினிமா நடிகை ஆடுற ஆட்டம், சினிமா நடிகை ஆடுற ஆட்டம், உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் சபைக்குள்ள பண்ணி அக்கிரமம் பண்ணி விசில் அடிச்சு கேட்டா சொல்றது ஆராதிக்கிறத விட விசில் அடிக்கிறது தான் பவர் ஜாஸ்தி, ஜெபிக்கிறத விட டான்ஸ் ஆடுறது தான் பவர் ஜாஸ்தி. சபைக்குள்ள உட்காந்து அக்கிரம அநியாயம் பண்ணி கத்தர் பண்ணார், மூன்றா சபைன்ட்டார். ஏன் சபைக்கு கத்தர் சொல்ற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் சொல்லுகிறதாவது. சபையை கர்த்தரை தவிர பூட்டுற அதிகாரம் உலகத்துல வேற எவனுக்கும் கிடையாது. யாருக்குமே இல்லைன்னா எப்படி கொரோனாவுக்கு வரும்? கண்ணுக்கு தெரியாத ஒரே ஒரு கிருமியை வச்சு சபையை மூடிவிட்டார். திருந்துங்கடான்னார். முதல்ல மனம் திரும்புங்க. இப்ப சொல்றாரு பாருங்க அந்த இடத்துல, உன் திராட்சை ரசமும் வேண்டாம், உன் அப்பமும் வேணாம், எதுவும் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து கம்யூனியன்ல கையை நின்றது அப்படியே பவ்யமா. அதுவும் வாங்கிட்டு உடனே வாயில போடவும் முடியாது, உதறது. ஏன் உதறது? உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்கு. ஆண்டவரே எல்லாம் பண்ணிவிட்டா இந்த ஒரு தடவை இந்த ஒரு தடவை முடிச்சுட்டு போகும் போதே எல்லா அக்கிரமத்தையும் பண்றது. கம்யூனியனை அக்கிரமமாக மாத்தியாச்சு, ட்ரெடிஷனாக மாத்தியாச்சு. அப்பமும் ரசமும் அப்பமும் ரசமாவே மாறிடுச்சு. அது அடையாளமா இல்லை, அது சரீரத்துக்கும் ரத்தத்துக்குமான அடையாளமா இல்லை. வெறும் பிரெட்டும் திராட்சை ரசமும். குடிக்கும் போது சொல்றான், இன்னைக்கு திராட்சை ரசம் கொஞ்சம் புளிப்பா இருந்துச்சு.
குடிக்கும்போது சொல்கிறேன், நாங்கள் என்ன உனக்கு ஜூஸ் போட்டு சர்க்கரை போட்டு டேஸ்ட் பார்த்தா கொடுக்குறோம்? உடன்படிக்கை கர்த்தரோட அதை பண்ணும் போது நான் வருமளவு என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். ஒவ்வொன்றுமா அக்கிரமம். கர்த்தர் போட்டார், மூன்று எல்லாத்தையும். கம்யூனியனை திராட்சரசமும் நிறுத்துன்னு ஏன் சொன்னார் தெரியுமா? அங்க வசனம் இருக்கு பாருங்க, திராட்சரசத்தையும் அப்பத்தையும் நிறுத்தினாரு. ஏன் நிறுத்த சொன்னார் தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பலியை நிறுத்திட்டாரு. ஏன் நிறுத்திட்டாரு? உனக்கும் எனக்கும் உடன்படிக்கை கிடையாது, அவ்வளவுதான், ஸ்டாப். நீ பலி செலுத்தினாதான் ரத்தத்தால உடன்படிக்கை, உன் பலியை நான் நிறுத்துறேன்ட்டார். காரணம் என்ன? உன் உடன்படிக்கை நான் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வச்சிருக்கிற கவனன்ட்டை. அதே தான் கர்த்தர் ஆறு மாசம் நிறுத்தினார் சபைக்கு, கவனன்ட்டை நிறுத்தினார். முதல்ல மனம் திரும்பு. சபைகளுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அக்கிரமம் அநியாயம், மேல இருக்கிறவெல்லாம் அரசியல் சண்டை, ஜாதி சண்டை, அரசியல்வாதி கூப்பிட்டு மேடையில் உட்கார வைக்கிறது, எல்லா அக்கிரமத்தையும் பண்ணிவிட்டு கர்த்தர் எப்படி சபையை அடைப்பார்? நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அவர் கட்டுகிற சபையை திறக்கவும் அவருக்கு அதிகாரம் உண்டு, அவர் கட்டுகிற சபையை மூடுகிற அதிகாரமும் அவருக்கு உண்டு. ஒரு ஊழியக்காரர் கேட்டார், கர்த்தர் சபையை அடைப்பாரா? அவர் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் வைத்து கட்டுவார். ஆகாய் புஸ்தகம் சொல்லுது ரெண்டாம் அதிகாரத்துல, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிப்பார். மத்தேயு இருபத்தி நாலு ரெண்டு சொல்லுது. அவருக்கு கட்டுவதற்கும் அதிகாரம் உண்டு, அவருக்கு இடிப்பதற்கும் அதிகாரம் உண்டு. அவருடைய ஸ்தலம் பரிசுத்த ஸ்தலம். கர்த்தர் அக்கிரமத்தை பொறுத்து கொள்ள மாட்டார். மூடிப்பட்டார், கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டார். இவரை உடன்படிக்கை நிறுத்துறான்றாரு. இவன் ஆன்லைன்ல கம்யூனியன் கொடுக்குறான். அவர் சொல்றாரு, கொஞ்ச நாள் அப்பத்தையும் ரசத்தையும் நிறுத்து, ஆன்லைன் கம்யூனியன், கொரியர்ல கம்யூனியன், நாங்க அனுப்பி வைக்கிறோம், உங்க வீட்டுக்கே வரும். கம்யூனியன் என்ன? கூடி வந்து எடுக்கிறதுக்கு பேர் தானே கம்யூனியன். கொரியர்ல அனுப்புனா அது எப்படி கம்யூனியன் ஆகும்? எவ்வளோ அக்கிரமா இருங்க. எல்லாத்தையும் கர்த்தர் பார்த்துக்கிட்டே தான் இருந்தார். இதை லாக்டவுனுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம். சபைக்குள்ள ஆடுறாங்க, குதிக்கிறாங்க, எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சொன்னா அதுல என்ன தப்பு, அதுல என்ன தப்புன்னு கேட்டாங்க. எல்லாம் மூடி போட்டு ஒரு வருஷம் சும்மா உட்காந்துருந்தா. அப்பதான் மனம் திரும்புதல். ஒரு பெரிய கூட்டம் கர்த்தர் பக்கம் மனம் திரும்பியது. அவர்கள் நிமித்தம் கர்த்தர் இன்னைக்கு சபையை திறக்கும்படி கர்த்தர் நமக்கு அதிகாரம் கொடுத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இப்பவும் சொல்றேன், ரொம்ப நீங்க திருப்பி பழையபடி போனீங்க, இன்னைக்கு காலையில நியூஸ் போய் பாருங்க, கொரோனா இன்க்ரீஸ் ஆயிருக்குதாமா. நம்ம ஒழுங்கா இருந்தா எல்லாம் ஒழுங்கா இருக்கும் சுத்தி. நீங்க நினச்சிக்கிட்டீங்க நாடு சரியில்லை அதனால நான் சரியில்லை. நான் சரியா இருந்தா நாடு சரியா இருக்கும். ஏன்னா என்னை பேஸ் பண்ணி தான் கர்த்தர் ராஜாக்களை உண்டாக்குகிறார். என்னை திருத்துவதுக்கு தான் கர்த்தர் ராஜாக்களை உண்டாக்குறார். சபை ஒழுங்காய் இருந்தால் சமாதானமாய் குடியிருக்கிறதுக்கு ஏற்ற ராஜாவை கர்த்தர் உண்டாக்குவார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணு, ஆசாரிப்புனால ஸ்டாப் பண்ணு, ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போயிட்டா போதும்னு நினைக்காத, நிறுத்து. எல்லாத்தையும் பார்த்தார் ஆண்டவர். இப்போ நீங்க என்ன பண்றீங்க? அந்த உணர்வு வருதா? சபைக்கு போலங்கிற உணர்வு வருதா? ஆராதிக்க முடியலேங்கிற உணர்வு வருதா? ஐயோ கம்யூனியன் எடுக்க முடியலையேங்கிறதான அந்த வேதனை வருதா? ஆண்டவர்கிட்ட கதறோமா? ஒரு கூட்டம் கதறிச்சு, ஒரு கூட்டம் ஆன்லைன்லேயே ஓகேன்றுச்சு.
ஏன்னா அவனுக்கு அது இன்னும் கொஞ்சம் வசதியாக போச்சு. இப்போ இங்கன்னா நீங்கள் ரெடியாகி வரணும் பாருங்க, அப்படி தானே? ரெடியாகி பிள்ளை குட்டிகள்லாம் ரெடி பண்ணி ஏற்றி பைக்கில் உட்கார வச்சு கொண்டாடணும். அங்கே அப்படி இல்லை, லுங்கியை கட்டிக்கிட்டே பார்க்கலாம், படுத்துக்கிட்டே பார்க்கலாம், நைட்டியை போட்டுக்கிட்டு சாம்பார் வச்சுக்கிட்டே பார்க்கலாம். அப்படியே அவர் சொல்வார், பாஸ்டர் செய்தி ஆரம்பிச்சிட்டாருமா, சாப்பாடு கொண்டாந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே பார்த்துருவோம். அவனுக்கு வந்து செய்தி நேரம் சாப்பிட்ற நேரம். என் ஆத்மாவே நம்ம வந்து கையை கழுவான். சோத்திரம், பிரைஸ் the Lord. ஒரு கூட்டம் மனம் திரும்பிச்சு, ஒரு கூட்டம் நிர்விசனமாக போயிருச்சு. ஆண்டவர் பார்த்தார், ஆசாரிப்பு நாளிலும் உன்னுடைய பண்டிகை நாளிலும் என்ன செய்வீர்கள்? பண்டிகை நாளெல்லாம் அக்கிரமம். பண்டிகை நாளை கொண்டாடுறது எதுக்காகன்னு வச்சாங்க? ஒரு காரணம் எதுக்கு வச்சது? நினைவு கூறுறதுக்காக வச்சாங்க. பண்டிகை நாளை அக்கிரமமாக மாற்றி அநியாயமாக மாற்றி அவன் சொல்ல அசிங்கமாக இருக்குது. தினத்தந்தி பேப்பரில் வருது, அதிகமாக மதுபானம் விற்றதே கிறிஸ்மஸ் அன்னைக்கு தான். நம்ம டாஸ்மாக்கில் கொடுக்குறான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில், அதிகமாக என்னைக்கு விற்கிது மதுபானம்? கிறிஸ்மஸ் அன்னைக்கு விற்கிதுங்கிறான், நியூ இயர் அன்னைக்கு விற்கிதுங்கிறான். அப்போ பண்டிகை நாள் எதுக்கு? குடிக்கிறதுக்கா? எல்லாத்தையும் நிறுத்தி போட்டார். ஒரு ஊழியக்காரர் எனக்கு வெளிநாட்டிலேருந்து ஃபோன் பண்ணி கேட்டார், நீ சொல்கிறது எல்லாத்தையும் நான் ஏற்றுக்கிறேன், என் சபையை நான் ஒழுங்காக தான் நடத்தினேன், நீ சொல்கிற எதுவும் என் சபையில் கிடையாது, அப்புறம் என் சபை ஏன் மூடிச்சுன்னு கேட்டார். ஆவியானவர் அவருக்கு ஒரு பதில் சொன்னார். மொத்த எருசலேமையும் பிடிச்சி கொடுக்கும்போது கூட ஒரு தானியேல், சாத்ராக், மேசையும் ஆபத்தையும் ஆபத்நேகையும் பிடிச்சி கொடுக்க வேண்டியதாக இருக்குது, கூட ஒரு மொர்தெகாயும் பிடிச்சி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவைகளுக்கு நடுவே இந்த பிடிச்சு கொடுத்தப்பட்ட சிதேக்கியா, எக்கோனியா போன்ற ராஜாக்களுக்கு நடுவே தானியேலையும் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவையும் கர்த்தர் உயர்த்துவதற்கு வல்லமை உள்ள தேவனாக இருந்தார். என்ன வேணா நடக்கட்டும், ஆனா தேவனை நம்பினவங்களை, உண்மையும் உத்தமமாய் இருந்த ஊழியர்களை, உண்மையாய் பின்பற்றின சபையை கொரோனாவிலே கர்த்தர் கைவிடவில்லை. கர்த்தர் பத்திரமாய் பாதுகாத்தார். அதற்கு எத்தனையோ சாட்சி இருக்குது. எத்தனையோ சபையை கர்த்தர் பத்திரமா பாதுகாத்து வச்சார். கொரோனாவிலும் ஒரு சேதம் அணுகாதபடிக்கு கர்த்தர் பார்த்தார். சேதம் அணுகாததுன்னா என்ன சொல்றேன்னா, ஆத்மா காணாம போகாம பத்திரமா கொண்டாந்து திருப்பி சேர்த்துட்டார். நிறைய சபையில திரும்பி வந்தபோது ஆத்மா இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் காணோம், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் காணோம். என்ன காரணம்? அதெல்லாம் கலை, அதெல்லாம் சபையில் சும்மா உட்காந்துட்டு இருந்துச்சு, ஏமாத்திக்கிட்டு இருந்துச்சு. ஊழியக்காரன் பாவம் ஏமாந்துட்டான். ஏன்னா நிறைய ஊழியக்காரங்களுக்கு க்ரௌடாக இருந்தால் போதும். அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், க்ரௌடை நம்பப்படாது. அவன் சும்மா பார்க்க வரவனா இருப்பான். எத்தனை கோதுமை மணி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கு இந்த மாதிரி டெஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு பெரிய டெஸ்ட்டுக்கு பிறகு நான் விசுவாசிக்கிறேன், உலகளாவியல கர்த்தர் வசனத்துக்கென்று ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தர் வேறு பிரிச்சிருக்கிறார். தனக்கென்று கர்த்தர் ஒரு பெரிய கூட்டத்தை பிரிச்சிருக்கிறாரு. தனக்கென்று ஒரு மணவாட்டி சபையை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மையும் கூட. வெறும் ட்ரெடிஷனலாக வந்து போனவெல்லாம் காணாம போயிட்டான்.
சும்மா வந்து போனவெல்லாம் காணாம போயிட்டான். இப்போ அவன் என்ன சொல்கிறான், என்ன இருக்கட்டும் ஆன்லைனில் தான் எல்லாம் வருதே, கூடி வருதலுடைய மேன்மை அவனுக்கு தெரியாமல் போயிருச்சு. ஆனால் யாரை கர்த்தர் முன்குறித்தாரோ அவர்கள் அத்தனை பேரும் திரும்பி சபைக்கு வந்துட்டாங்க. பல சபைகளில் சாட்சி கொடுக்குறாங்க, எங்கள் சபையில் ஒன்றும் காணாம போலங்க, எங்கள் சபையில் ஒன்றும் காணாம போல. நிறைய சபையில் சொல்கிறாங்க இருபத்தஞ்சு பர்சன்ட் போச்சு, முப்பது பர்சன்ட் போச்சு, நாற்பது பர்சன்ட் போச்சு. ஒரு ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ண, எங்கே இருக்கிறீங்க? நான் எங்கள் ஊரில் இருக்கிறேன்னாரு. என்னாச்சு சபைன்னு கேட்டேன், ஒரு வயலும் திரும்பி வரலன்னாரு. நான் சொன்னேன், நீங்களா திரும்பி வந்துருங்க, நீங்கள் வாங்க, எல்லாம் வருவான். இன்னைக்கு கடைசி காலம், நாம் ஒழுங்காக இருந்தால் எல்லாம் ஒழுங்காக இருக்கும். இப்போவும் சொல்கிறேன், இந்த உலகத்தில் உள்ளது எதுவும் சபையை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. சபை தான் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணும்படி அதிகாரத்தை கர்த்தர் சபை கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். நீங்கள் திருப்பியும் கொரோனா வந்துச்சு, இப்போ கொரோனா விட வேற ஏதாவது வரும், அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா சபை தோத்துருச்சுன்னு அர்த்தம். வசனம் சொல்லுது, பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது. பாதாளத்தின் வாசலே மேற்கொள்ளாதுன்னா கண்ணுக்கு தெரியாத இம்முன்னு முட்டு கிருமி அது எப்படி ஜெயிக்கும்? கர்த்தர் சில நேரத்தில் கோலியாத்தையும் எழுப்புவார், சில நேரத்தில் கொரோனாவையும் எழுப்புவார். பயமுறுத்துறதுக்கு, இஸ்ரவேலை பயமுறுத்துறதுக்கு கோலியாத்தை எழுப்புவார், சபையை பயமுறுத்துறதுக்கு கொரோனாவை எழுப்புவார். தாவீதுன்னு ஒருத்தன் இருந்தா போதும், கோலியாத்தும் விழுவான், சபைக்கு விரோதமான கொரோனாவும் விழும். கர்த்தர் பாதுகாக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.